அஸ்ஸலாமு அலைக்கும். I am Fowmiya from FF Fusion. Welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் ரொம்ப நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், நாங்களும் இங்கே ரொம்பவே நல்லா இருக்கிறோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம புது வீடு வந்து பால் காய்ச்ச போகிறோம். நம்ம வீடு வந்து இப்படி தான் இருக்குது. காலையிலேயே ஃபஜரோடு வந்து வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கிறேன். பிள்ளைங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா காலையில் நேரத்தோடு கிளம்பி இங்கே வந்தாச்சு. இப்போ டைம் பார்த்திங்கன்னா 6 மணிக்கிட்ட ஆயிடுச்சு. காலையிலே ஹஸ்ரத் அப்புறம் பிலால் ரெண்டு பேரையுமே சுபு தொழுதுட்டு வீட்டுக்கு வர சொல்லியிருந்தோம். அவங்க தான் வந்துட்டு வீடு ஃபுல்லாக வந்து பாங் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. வீட்டில் ஒரு ஒரு ரூமாக போயிட்டு பாங் சொல்லிகிட்டு இருந்தாங்க. வீடு வந்து இப்போ பார்க்குறதுக்கு இப்படி தான் இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ். எல்லோரும் எங்களுக்காக துவா செய்யுங்க. கிச்சனில் வந்து பார்த்திங்கன்னா கேபினெட்ஸ் எதுவுமே வந்து இன்னும் அடிக்கலை. கிச்சன் வந்து கவுண்டர் டாப் மட்டும் தான் வந்து பண்ணியிருக்கோம். சரி வீடு ரெடி ஆயிடுச்சு, நம்ம பால் காய்ச்சிடலாம், பால் காய்ச்சிட்டு இங்கே மூவ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ அவசர அவசரமாக வந்து இன்றைக்கி வந்து பால் காய்ச்ச வந்திருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் ஹோம் டூர் வீடியோலாம் வந்து அடுத்தடுத்த வீடியோவில் வந்து போடுறேன். அல்ஹம்துலில்லாஹ் கிச்சன் வந்து நான் கேட்ட மாதிரி கொஞ்சம் நல்லா பெருசாகவே வந்து பண்ணியிருக்கிறாங்க. ஐலாண்டும் வந்து இந்த மாதிரி வச்சு கேட்டிருந்தேன். ஸோ அதுவுமே வந்து அல்ஹம்துலில்லாஹ் நல்ல விதமாக வந்து பண்ணி கொடுத்துருக்குறாங்க. கிச்சன் வந்து இப்படி தான் இருக்குது, எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ நாங்கள் வீட்லேருந்து எடுத்துகிட்டு வந்த திங்ஸ் எல்லாத்தையும் வந்து கொண்டு வந்து இங்கே வந்து வச்சாச்சு.
கேபினெட்ஸ் எதுவுமே இல்லை அப்படிங்கிறதுனால எல்லாத்தையுமே வந்து இந்த மாதிரி கவுண்டர் டாப்பில் தான் வந்து வச்சுருக்குறோம். கொஞ்சம் பெரிய கிச்சன் தான் அப்படிங்கிறதுனால நமக்கு வந்து எல்லாமே வசதியாகவே இருந்தது. இன்றைக்கி ஃப்ரைடே மார்னிங் அப்படிங்கிறதுனால ஹஸ்ரத்லாம் வந்து காலையில் குரான் ஓத வர முடியாது, நாங்கள் ஈவினிங் மாதிரி வரோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நம்ம பள்ளிவாசலில் இருக்கிற ஹஸ்ரத் பிலால் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா ஓதிட்டுருக்குறாங்க. ஈவினிங் போல் வந்து குரான் ஓதி கொடுக்குற ஃபுல் குரானும் ஓதி தரோம் அப்படின்னு இருந்தாங்க. நம்மளும் வந்து வீட்டில் வந்து இன்ஷால்லா குரான் வந்து ஓதி முடிக்கணும் அப்படின்னு நினச்சிருக்கிறோம். அல்லாஹ் எல்லாத்தையும் வந்து லேசாக்கி தரணும் இன்ஷால்லா. கண்டிப்பாக வந்து எங்களுக்காக எல்லோரும் துவா செய்யுங்க. வீடு வந்து இந்த மாதிரி தான் இருக்குது. பிள்ளைங்க தான் வந்து வீடியோ எடுத்துருக்குறாங்க. வீடியோ கொஞ்சம் ஷேக்கியாக இருந்தால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நான் வந்து பிஸியாக இருந்ததுனால நஃபியாட்ட தான் வீடியோ எடுக்க சொல்லி கொடுத்துருந்தேன்.
என்ன நமீரா, நமீரா வா, நமீரா கொஞ்சம் ஊத்து வா. ஃபேஸ் தெரியுமா? தெரியாது, போ போய் ஊத்துடி கொஞ்சம். ஆ போய் எடு. மாமி ஊத்துவாங்க, இங்க வா வா வா. ஊத்து ஊத்து. ஆ தொழுதுட்ட தொழுதுட்ட.
இன்றைக்கி வந்து பெருசாக எதுவும் ஃபங்க்ஷன்லாம் வந்து பண்ணல. பால் காய்ச்சிட்டு இங்கே மூவ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான். ஏன்னா வந்து திங்ஸ் எல்லாம் வந்து நம்ம அந்த வாடகை வீட்டில் தான் இருக்குது. அது எல்லாத்தையும் வந்து இந்த வீட்டுக்கு மூவ் பண்ணணும். இன்றைக்கி வந்து 28 நவம்பர். இன்றைக்கி இன்னும் ஒரு 2 நாள் இருக்குது. அதில் வந்து மூவ் பண்ணி கொடுத்துடலாம் அப்படிங்கிறது தான் வந்து பிளான். டிசம்பர் 1ஆம் தேதி நம்ம கீ கொடுத்துடலான்னு. ஏன்னா லாஸ்ட் இயர் டிசம்பர் 1 தான் நம்ம அந்த வீட்டுக்கு போயிருந்தோம். நவம்பர் 30 வந்து 1 இயர் ஆயிடுச்சு. ஸோ அதனால தான் எல்லாத்தையும் வந்து மூவ் பண்ணிடலாம் அப்படின்ட்டு தான் ஒரு பிளானில் வந்து இன்றைக்கி பால் காய்ச்சுறோம். ஸோ ஃபங்க்ஷன் எதுவும் பெருசாக பண்ணலை. ஏன்னா பிள்ளைங்க ஹஸ்பண்ட்லாம் இல்லாமல் பெருசாக ஃபங்க்ஷன் பண்ணுறதுக்கு எனக்கு ஐடியாவே இல்லை. இன்றைக்கி வந்து நாங்கள், என்னோடய தங்கச்சி, என்னோடய மாமி பிள்ளைங்க இவங்க எல்லோரும் தான் வந்து பால் காய்ச்சலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கிறோம். காலையிலேயே வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து இந்த பால் சட்டியில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பால் வந்து ஊற்றியாச்சு. இங்கே நம்ம வீட்டில் ஏற்கனவே நேற்று ரெடி பண்ணி வச்சுருந்தோன்னா அந்த திங்ஸ் எல்லாம் கூட இங்கே வந்து எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டாங்க.
ஊத்திரு ஊத்திரு.
வாயில என்ன என்னடி காங்க கிழிச்சு விட்டு வச்சிருக்கு.
அடுத்தது பாப்பா இது ஜல்லாட்டு கொடுத்துரு.
நாங்க எல்லாரும் அந்த பானையில ஊத்திட்டோம். நீனும் ஜெல்லாம் தான் ஊத்தல. வா.
ஊத்துங்க. தெரியுமா பாலே கொதிக்கலம்மா.
ஹஸ்ரத் அதுக்கப்புறம் பிலால் வந்திருந்தாங்களா, அவங்களுக்கு வந்து டீ போட்டு கேட்டிருந்தாங்க. ஆனால் நாங்கள் பால் காய்ச்சறதுக்கே ரொம்ப லேட் ஆகிடுச்சு. ஏன்னா வந்து ஆட்டோவில் தான் வந்திருந்தோம் பாருங்களேன், ஒரு ஒருத்தவங்களாக வரத்துக்கே ரொம்ப லேட் ஆகிடுச்சு. ஸோ அதனால் வந்து கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. இங்கே வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் பால் மட்டும் தனியாக எடுத்து ஹஸ்ரத் அப்புறம் பிலால் அவங்களுக்கு வந்து டீ போடுறதுக்காக இங்கே தனியாக எடுத்து வச்சுருக்குறோம். இந்த சைடில் வந்து பார்த்திங்கன்னா பாலும் வந்து இந்த சைடில் காய்ச்சிட்ருக்கு. நல்லா மழையாக குளிராக இருக்குது அப்படிங்கிறதுனாலே வந்து பார்த்திங்கன்னா பால் காய்ச்சறதுக்கே கொஞ்சம் டைம் எடுத்துருச்சு.
நல்லா போகுதா?
ஒரு வழியாக வந்து பால் வந்து காய்ச்சியாச்சு. எங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா செம்ம பசிங்க. ஏன்னா நைட்டு கொஞ்சம் நேரத்தோடயே சாப்பிட்டுட்டோம். அதுவும் இல்லாமல் காலையில் 4 மணிக்கே எந்திரிச்சாச்சு. 4 மணிலேருந்து எதுவுமே சாப்பிடாம இருக்கோம் அப்படிங்கிறதுனால சரியான பசி வந்துருச்சு. எப்படா பால் பொங்கும், எப்படா காஃபியை போட்டு குடிக்கிறது அப்படிங்கிற மாதிரி இருந்தது.
ஊத்துணுமா? இல்ல போதும், வேணாம்.
ஊத்தணும். லைட்டா லைட்டா ஒரு டிராப். ஆஃப் ஆயிடுச்சுக்கா.
எல்லோரும் வந்து பொங்கி ஊற்றணும் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. சரி எதுக்கு பால் வேறு சும்மா வேஸ்ட் பண்ணிட்டு அப்படின்னு சொல்லிட்டு பொங்கி ஊற்றலாம் வேணாம், லேசாக பொங்கி வந்தால் மட்டும் போதும் அப்படின்னு வந்து நானும் வந்து ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிட்டேன். நான் வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்படி தான் பண்ணணும் அப்படி தான் பண்ணணும்னு எந்த ரூல்ஸுமே கிடையாது. அல்ஹம்துலில்லான்னு ஓதி தொழுதுட்டு நம்ம நல்ல விதமாக இருந்தாலே வந்து போதும். பால்லாம் வந்து இப்படி காய்ச்சி பொங்கி ஊற்றணும் அப்படிங்கிறதுலாம் எதுவுமே வந்து கிடையாது. வீட்டுக்குள்ளே வந்து ஃபஸ்ட்டு வரப்போ குரான் எடுத்துகிட்டு வந்தாச்சு. வந்ததுக்கப்புறமே எல்லாருமே வந்து நாங்கள் வீட்டில் தொழுதுக்கிட்டோம். ஃபஸ்ட்டு தொழுதுட்டு அதுக்கப்புறமா தான் வந்து பால் காய்ச்சிட்ருக்குறோம். ஸோ இப்படி தான் வந்து இன்றைக்கி வந்து போயிட்டுருக்குது. சாப்பாடெல்லாம் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எங்கள் எல்லாருக்கும் இங்கே வீட்டில் சமைக்கிறதுக்கு எதுவுமே கிடையாது. அதனால் சாப்பாடு எல்லாமே வந்து ஆர்டர் தான் வந்து பண்ணியிருக்கிறோம். ஸோ இந்த 2 பால் பானையும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பொங்க ஆரம்பிச்சிச்சு. ஏன்னா குளிர் நாளாக இருக்குது அப்படிங்கிறதுனால சூடு வர்றதுக்கே கொஞ்சம் லேட்டாக தான் ஆயிடுச்சு. ஒரு வழியாக பாலெல்லாம் காய்ச்சிட்டு இங்கே வந்து பார்த்திங்கன்னா பால் வேணும்னு கேட்குறவங்களுக்கு பால் ஊற்றி கொடுத்துட்ருக்குறேன். மற்றவங்க எல்லாருக்கும் வந்து பார்த்திங்கன்னா காஃபியும் வந்து போட்டு கொடுத்துட்ருக்குறேன்.
புது வீடு வந்து பால் காய்ச்சுறோம் அப்படிங்கிறப்ப எல்லாருக்குமே வந்து ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். எங்கள் எல்லாருக்கும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஹாப்பியாக இருந்தது. என்ன ஒன்று, என்னோடய பிள்ளைங்க ஹஸ்பண்ட்லாம் இல்லை அப்படிங்கிற ஒரு வருத்தம் தான். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடு வந்து நாங்கள் சின்ன வயசுலேருந்து பிறந்து வளர்ந்த வீடு தான். அந்த வீடை தான் நாங்கள் வந்து திரும்ப இடிச்சிட்டு கட்டியிருக்கிறோம். ஏன்னா வீடு வந்து கொஞ்சம் மோசமான நிலைமையில போயிடுச்சு. அது வந்து பழைய வீடு, அது மட்டும் இல்லாமல் ஒழுங்காக மெயின்டைன் பண்ணல அப்படிங்கிறதுனாலேயே வந்து வீடு வந்து ரொம்ப மோசமாயிடுச்சு. அதனால தான் வந்து இடிச்சிட்டு கட்டியிருக்கிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து எல்லாருக்கும் வந்து பாலும் வந்து நான் ஊற்றி கொடுத்துட்ருக்குறேன். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் உதவினால் வீடு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சீக்கிரமாக வந்து கட்டி முடிச்சிட்டாங்க. இந்த வருஷம் ஃபெப்ரவரியில் தான் வந்து வீடு கட்டவே வந்து ஆரம்பிச்சிருந்தோம். இயர் எண்டுக்குள்ளேயே வந்து வீடு கட்டி முடிச்சிட்டாங்க அல்ஹம்துலில்லாஹ். வீடு கட்டினது வந்து பார்த்திங்கன்னா இன்ஜினியர் வந்து Alif Construction அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தான் வந்து கட்டி கொடுத்துருந்தாங்க. அவங்கள பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து நான் வந்து அப்புறமா நான் சொல்கிறேன். இன்னும் நிறைய டீட்டெயில்ஸ் வந்து நம்ம ஷேர் பண்ண வேண்டியது இருக்குது. நான் வந்து அடுத்தடுத்த வீடியோவில் கண்டிப்பாக நான் வந்து சொல்கிறேன்.
ஏழை தாண்டிடுச்சு, ஏழை தாண்டிடுச்சு, ஏழை தாண்டிடுச்சு. ஆஃப் பண்ணிடு, ஆஃப் பண்ணிடு.
பால் காய்ச்சிட்டு கேசரி பண்ணலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தோம்ல. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா கேசரி பண்ணுறதுக்கு நெய்யோ எண்ணெயோ எதுவுமே வந்து எடுத்துகிட்டு வரல. சுத்தமாக மறந்தாச்சு. இப்போ போய் வாங்குறதுக்கும் கடை எதுவுமே ஓப்பன்லேயே இருக்காது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா எல்லா திங்ஸும் எடுத்து வச்சுருக்கிறோம். பசியில் வந்து வீட்டில் ஏற்கனவே இருந்த அந்த அதிரசம், அதுக்கப்புறம் வந்து நானாஹத்தா இதெல்லாம் இருந்துச்சு, அதை தான் வந்து சாப்பிட்ருந்தோம்.
இவன் தான் எங்க சப்ரா புவா. ஆமான்னு சொல்லுங்க புவா.
ஒரு வழியாக நெய்யெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டு கேசரியும் பண்ணி முடிச்சாச்சு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா பரோட்டா வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம்ல, அதுவுமே இங்கே வந்து வந்துருச்சு. இருங்க ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். எங்களுக்கு இன்றைக்கி சாப்பிட்றதுக்கு பிரேக்ஃபாஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா பரோட்டா தான் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். சாப்பாடெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊர்லேயே வந்து தான் ஆர்டர் பண்ணியிருந்தோம். நம்ம ஊர்லேயே வந்து குக் பண்ணி கொடுக்குறாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா கேசரி எல்லாம் வந்து எடுத்து வச்சாச்சு. சமோசாவும் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். சரி சமோசாவும் கேசரியும் வந்து பிளேட்டில் வச்சு கொடுத்துடலாம் எல்லாருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் இங்கே வந்து எடுத்து வச்சு கொடுத்துட்ருக்குறோம். இங்கே இருக்குது பாருங்கள் சமோசாலாம். சமோசா வந்து நிறையவே வந்து வந்துருச்சு. நாங்கள் ஆர்டர் பண்ணியிருந்தது ஒரு 50 சமோசா கிட்ட தான் ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஆனால் நிறையா இருந்த மாதிரி இருந்தது.
வாடி ஸ்வீட் எடு கொண்டாடு.
இரு.
என்னடி?
இங்க இட்லி இருக்கு, பராட்டா இருக்கு,
சுஜி இருக்கு.
இது சும்மா ஃபன் டைமுக்கு தான் போஸ்ட் பண்றதுக்கு.
அதான் எடுக்கிறேன். ஏய் வச்சுக்க, வச்சு சாப்பிடுவா. நீ ஒன்னால கூப்பிடலடி. கூப்பிடாம தான் இருந்துச்சு. நல்லா இருக்குடி. நல்லா இருக்கு. கொஞ்சம் தயவு செஞ்சா ஆன ஏன் எனக்கெல்லாம் வேணாம், போதும். எங்கடி எவனையுமே வாங்கல.
ஆனது
ஆன ஊத்து. நீ என்ன கொடுத்துட்டு போயிட்டா?
நமீரா தான் இந்த வீடியோலாம் வந்து எடுத்திருக்கிறா. அதையே நான் எடிட் பண்ணுறப்ப தான் பார்க்குறேன். ஏன்னா இதில் கேட்குற வாய்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நமீரா வாய்ஸ் தான். அல்ஹம்துலில்லா பிள்ளைங்க எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வீடியோ எடுத்து கொடுத்ததுனால ஓகே, இல்லைன்னா நமக்கு எந்த வீடியோவுமே கிடச்சிருக்காது. ஏன்னா நான் எடிட் பண்ணுறப்ப தான் என்னென்ன வீடியோ இருக்குதுன்னு பார்த்துட்டு எடிட் பண்ணுறேன். ஏன்னா என்னால் சுத்தமாக அன்றைக்கி வீடியோ எடுக்கவே முடியல, கொஞ்சம் பிஸியாகவே தான் எனக்கு வந்து போயிட்டு இருந்துச்சு. லஞ்சுக்கும் சாப்பாடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊர்லேயே தான் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக சுடு சுடு சூப்பராக வந்துருச்சு. வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதுனால ரொம்ப ஏர்லியாகவே வந்து வந்துருச்சு. நல்லா திறக்கிறப்பவே நல்லா வாசமாக இருந்தது. வெளியிலலாம் கூட ஆர்டர் பண்ணல, இது நம்ம ஊரில் ஆர்டர் பண்ண சாப்பாடு தான். சாப்பாடு சைட் டிஷ் எல்லாமே இங்கே வந்து வந்துருச்சு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் தான் இருக்குது. ஃப்ரைட் சிக்கன் நல்லா திறக்கிறப்பே நல்லா வாசமாக இருந்தது. நெக்ஸ்ட்டு அடுத்தது இதெல்லாம் வந்து அங்கே வச்சுருக்குறாங்க, என்னெல்லாம் வந்திருக்கு அப்படின்னு காமிக்கிறேன். நெக்ஸ்ட்டு இதில் பார்த்திங்கன்னா தால்ச்சா, அதுக்கப்புறம் வந்து கஞ்சியும் வந்து இதில் இருக்குது. அப்புறம் வந்து இங்கே கத்திரிக்காய் பச்சடி, அப்புறம் இதில் வந்து ரைத்தா, இதெல்லாம் தான் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தோம். ஏன்னா வந்து நம்ம இன்றைக்கி வந்து வீட்டில் எதுவும் குக் பண்ண முடியாது, வீட்டுக்கே இருந்தாலும் இன்றைக்கி எதுவுமே குக் பண்ண முடியாது அப்படிங்கிறதுனால நம்ம வந்து வெளியிலேயே வந்து ஆர்டர் பண்ணியாச்சு. ஃபஸ்ட்டு பிள்ளைங்களுக்கெல்லாம் வந்து சாப்பாடு வச்சு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிள்ளைங்களுக்கு தான் சாப்பாடு வச்சுக்கிட்டு இருக்கிறோம். நாங்களாக தான் இதெல்லாம் வந்து பண்ணிகிட்ருக்குறோம். ஆளுக்கு ஒரு ஒரு வேலை பார்க்குறோம் அப்படிங்கிறப்ப வந்து ஒன்றும் பெருசாக வந்து நமக்கு தெரியாது, எல்லாமே ஈஸியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும்.
மட்டன்லாம் சாப்பிட்றேன்மா.
ரிஸ்வானா காது வேர்த்தது மாடு காது காது தோல்
அதான் தூங்கிடுச்சு அப்பயோ.
எனக்கு உருளைக்கிழங்கு போட வேணும்.
ஓகே.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஏய், எப்ப ஃபியூஷன் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்றா.
அண்ட் பெல் அடிச்சு ஆன்ல போட்டுக்கோங்க.
இல்லடி, இங்க பாரு, எப்ப ஃபியூஷன் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லு.
இல்ல, நான் அப்புறம் தெரிக்க விடுங்க. லைக், சப்ஸ்கிரைப், ஷேர், பெல் அடிச்சு ஆன்ல தெரிக்க விடுங்க.
அல்ஹம்துலில்லாஹ், நம்ம வீட்டு பால் காய்ச்சுற ஃபங்க்ஷன் நல்ல விதமாக முடிஞ்சுது. கண்டிப்பாக எல்லோரும் வந்து எங்களுக்காக துவா செய்யுங்க. இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் என்னோட அடுத்தடுத்த வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே உடனே வரும். Thank you for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும்.